Hello viewers, welcome to AtoZ for Hope. இந்த சேனல் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், பிஸ்கெட், அந்த ஆர்கானிக் பிஸ்கெட்டை பற்றி போட்டிருந்தோம். 10 வகையான பிஸ்கெட் போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல வியூஸ் கொடுத்தீங்க, எல்லாருக்கும் நன்றி. அடுத்தது வந்து அதில் அடுத்த 10 வகையான பிஸ்கெட்டை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ குதிரவாளி. குதிரவாளின்றது ஒரு அரிசியினுடைய பேர். அது இந்த காலத்தில் இந்த அரிசிலாம் இந்த நாளில் இருக்குதா என்னன்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், பார்த்துருக்க மாட்டோம் இந்த இதில். ஆனால் வந்து இதை வந்து நம்ம மக்களுக்கு ஆர்கானிக் முறையில் பிஸ்கட்டாக கிடைக்கணுன்றதுனால இதை ஒரு நிறுவனம் எடுத்து இந்த மாதிரி தயார் பண்ணி பிஸ்கட்டாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் எடுத்து பண்ணுறோம். நம்ம எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வர்றவங்ககிட்ட சொல்கிறோம், கொடுக்குறோம். சிலவங்க வாங்குறாங்க. அந்த 10 ரூபா அந்த பிஸ்கட் அதை தான் எதிர்பார்க்குறாங்களோ ஒழிய, இது நல்ல தரமான பிஸ்கட்டு ஒரு 30 ரூபா பாக்கெட்டுன்றது வாங்கி பசங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்னுக்குள்ளே கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. இதிலே போட்டுக்கிறாங்க, நோ சுகர், நோ மைதா, இது எல்லாமே இதில் போட்டுக்கிறாங்க. போட்டு தான் அவங்க விளம்பரம் 100% நேச்சுரல்னு சொல்லிட்டு போட்டே தான் ரெடி பண்ணுறாங்க. இதுதான் 30 ரூபா வருது இந்த பிஸ்கெட்டு. ஆனால் அந்த 10 ரூபாய்க்கு அந்த பிஸ்கெட்டை வாங்கி கொடுக்குறாங்களே வழியே, அந்த 30 ரூபாய்க்கு இந்த பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. நல்ல பொருள் எப்பயுமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம எத்தனையோ ஃபுட்டு வாங்கி கொடுக்குறோம். அப்படி போக்குள்ள பசங்க பார்த்து கேட்குது, ஏதோ பஞ்சு மிட்டாய் கேட்குது, வாங்கி கொடுக்குறோம். பாப்கார்ன் கேட்குது, வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து ஜங்க் ஃபுட்டு, லேஸு அதெல்லாம் கேட்குது பசங்களை. அந்த கவர்ச்சியை பார்த்து அந்த பாக்கெட்டை பார்த்து பசங்க கேட்குது, வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் வாங்கி கொடுத்து பசங்களுடைய உடம்பை கெடுத்து டாக்டர் அது இதுன்னு அலையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபுட்டை வாங்கி கொடுங்க. அது நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் எடுத்ததுக்காக சொல்கிறோன்றதுக்காக இல்லை. ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்குதுனாக்கா, ஒரு ஆர்கானிக்கான பொருள் கிடைக்குதுனாக்கா அதை அவசியமாக பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. இந்த குதிரைவாளி. அடுத்தது 5 வகையான கீரைகள், 5 வகையான கீரையை சேர்த்து ஒரு பிஸ்கட் ரெடி பண்ணுறாங்க. அதுவும் அந்த மாதிரி ஆர்கானிக்கு தான். எதுலேயுமே மைதா, சுகர் இந்த மாதிரி ஐட்டமே எதுலேயுமே கிடையாது. எல்லாமே ஆர்கானிக். ஆர்கானிக் பிஸ்கட்டுன்றனால தான் இது திரும்ப திரும்ப உங்கள் வீட்டுங்களை வாங்கி கொடுங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு வாங்கி கொடுங்க, பசங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப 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 பேசுகிறது அதனால தான். ஏன்னா இது ஒரு நல்ல ஃபுட்டு, அதனால தான் நம்ம வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறது பசங்களுக்கு. இதில் எல்லாமே இதில் அதான் பேக்கிங் சோடா எல்லாமே இதில் இல்லைன்றது டீட்டெயிலாக போட்டாங்க. அதனால் தைரியமாக நீங்கள் நம்பி வாங்கி கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு சாப்பிட்லாம், எல்லாருக்கும் ஒரு சத்தான உணவாக இருக்குது. அதனால தான் இதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க திரும்ப திரும்ப அந்த 10 ஐட்டத்தை அன்றைக்கி சொன்னோம். இன்றைக்கி திரும்ப அதே மாதிரி 10 வகையான பிஸ்கட்டு.
சொல்கிறோம். இதெல்லாம் நல்ல ஃபுட்டு. அதனால் பசங்களுக்கு பெரியவங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக வாங்கி கொடுங்க. தினையில் எவ்வளோ சத்து இருக்குன்றது பழைய காலத்தில் தெரியும். தினைன்றது அவ்வளோ ஒரு நல்ல உணவு. இப்போல்லாம் இந்த தினையெல்லாம் அந்த நாள்லலாம் இதெல்லாம் வந்து இந்த பானை வச்சுருப்பாங்க, அடுக்கு பானை. அதில் வந்து வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் சேமித்து வச்சுக்குவாங்க. இப்போ தான் சீசனு, மழை வண்டியில் வெயில் காயுது, வெயில் நேரத்தில் மழை பெய்யுது, குளிர் நாளில் வெயில் அடிக்குது, மாறி மாறி வருது. அந்த நாள்லலாம் சீசன்னா சீசன், மழை சீசன்னா மழை சீசன் தான். அந்த நாளைக்கு வெளியில் போய் எதுவுமே செய்ய சம்பாதிக்க முடியாது, செய்ய முடியாதுன்றதுக்காக அந்த 3 மாதம் 4 மாதம் மழை காலத்துக்காக தனியாக சேமித்து வச்சுருவாங்க. எல்லா வீட்லேயும் அடுக்கு பானை இருக்கும். அடுக்கு பானையில் கம்பு, கேழ்வரகு, தினை, இது எல்லாம் எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க வீட்டில். மல்லாட்டை பயிர் எல்லாமே இருக்கும், எள்ளு முதற்கொண்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை அது எடுத்து அந்த நேரத்தை சமைப்பாங்க. இந்த தினைலாம் இப்போ நம்ம ஏதாவது ஃபுட் மார்ட்டில் அந்த மாதிரி பார்த்து வாங்கினா தான் உண்டு, விலை அதிகம் கொடுத்து. அதெல்லாம் வந்து இப்போ பசங்களுக்கு சான்ஸே கிடையாது பசங்களுக்கு வர்றதுக்கு. தினைலாம் நம்மளாம் வாங்கி கொடுக்குறதே கிடையாது, தினை சமைச்சு கொடுக்குறதும் கிடையாது வீட்டில். அப்போல்லாம் தினையிலே சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த தினையை பிஸ்கட்டாக பிஸ்கட் வடிவில் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அடுத்தது கேழ்வரகு. கேழ்வரகு இப்போ சாதாரணமாக கிடைக்கிது, ராகி மாவு, கேழ்வரகு. ஆனால் வந்து வீட்டில் யாரும் அதிகமாக இதெல்லாம் வாங்கி செய்யறதில்ல. கூழுனாலே இப்போல்லாம் வந்து ஒரு இதுவாக பார்க்குறாங்க. ஒரு சிட்டி சைடு கூட கூழ் வாங்கி குடிக்கிறாங்க. கடைகளில் வெளியே இது போட்டு வண்டி போட்டு விற்கிறாங்க கொள்கிறாங்க, அங்கே கூட வாங்கி குடிக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்தா கூழா குடிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக போச்சு அந்த கேழ்வரகு கூழ். அதெல்லாம் வந்து அதெல்லாம் எவ்வளோக்கு உடம்புக்கு எவ்வளோ சத்தான உணவு, எவ்வளோ நல்ல ஆரோக்கியமான இது. காலையில் 2 சொம்பு கூழை குடிச்சிட்டு நிலத்துல இறங்குனாங்கனாக்கா 12 மணி வரைக்கும் அசராத வேலை செய்வாங்க அந்த காலத்தில். இப்போ எங்கே அந்த மாதிரி வேலையும் கிடையாது, அந்த மாதிரி உணவும் கிடையாது. அதனால் இந்த கேழ்வரகு புட்டு செஞ்சு கொடுப்பாங்க, அடை செஞ்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் வீட்டில் யாரும் செய்கிறதில்ல கேழ்வரகு இதெல்லாம். சும்மா இந்த மாதிரி ஏதாவது வந்து செஞ்சால், இது கோயில் விசேஷம் வந்துச்சுன்னா ஒரு கூழ் காய்ச்சினாங்களா, ஒரு கிளாஸ் குடித்தாங்களா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதோட அந்த மாதிரி இந்த கேழ்வரகு பிஸ்கட் அதுவும் நல்ல உணவு. நவதானியம். நவதானியன்றது இந்த சத்து மாவு அரைச்சி வைப்பாங்க. 9 தானியத்தை சேர்த்து ஒன்றா போட்டு அதை சேர்த்து நவதானியம்னு அரைச்சி வச்சு அந்த இதில் வந்து சத்து மாவுன்னு காய்ச்சி கொடுப்பாங்க அந்த நாளில். இப்போ அது வந்து கடைங்களில் பேக்கிங் பண்ணி சும்மா 4 4 பயிரை போட்டு அரைச்சி 300 ரூபா 400 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் அதை வாங்கி கொடுக்குறோம் பசங்களுக்கு.
அது சத்து மாவுன்ற பேரில் வாங்கி கொடுக்குறோம். அந்தந்த கம்பெனிக்காரன் அதில் என்னென்ன போடு என்ன வருது தெரியாது நமக்கு, அந்த மாதிரி இருக்குது, அதை வாங்கி கொடுக்குறோம். இது நவதானியம் பிஸ்கட்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 9 தானியத்தை சேர்த்து ஆர்கானிக் முறையில் பிஸ்கட்டாக கொடுக்குறாங்க. அது பசங்களுக்கு நல்ல சத்தான உணவு, இதையும் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நிறைய பயன்கள் இருக்குது இதனால் பசங்களுக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கு நல்ல உணவு. சுகர் பேஷண்ட்டு பிஸ்கட் சாப்பிடக்கூடாது, இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இதெல்லாம் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி கருப்பு கவுளி, கருப்பு கவுளின்னு இந்த ஜென்ரேஷன் பசங்கிட்ட கருப்பு கவுளின்னு கேட்டாக்கா கருப்பு கவுளியா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது இதெல்லாம். அதெல்லாம் இப்போ பசங்க இந்த மாதிரி பிஸ்கட் வடிவில் கொடுக்குறாங்க. பசங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்து நல்ல தெம்பான ஆகாரமாக பசங்களுக்கு செய்யலாம். நம்ம ஜங்க் ஃபுட்டை வாங்கி கொடுத்து அந்த கண்டதை வாங்கி கொடுத்து பசங்களை உடல் நலத்தை கெடுக்கிறத விட இதெல்லாம் வந்து ரெகுலராக ஒரு 6 மாதம் பசங்க தொடர்ச்சியாக சாப்பிட்டுச்சுன்னா உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். பசங்களுடைய உடம்புல, பசங்களுடைய தெம்பு, அந்த சுறுசுறுப்பு, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தானாகவே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் ரெகுலராக பசங்களுக்கு வாங்கி கொடுக்க பாருங்க. என்னுடைய விளம்பரத்துக்காக நான் சொல்கிறேன்னு இல்லை, இது எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி கொடுங்க. என்கிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, எங்கே கிடைச்சாலும் பசங்களுக்கு இந்த மாதிரி உணவு வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. சாமைன்றது அது மாதிரி ஒரு தானிய வகை தான். இதுவும் சாமைன்றது இப்போல்லாம் தான் ஏதாவது நாட்டு மருந்து கடையில் அந்த மாதிரி தானியம் விற்கிற கடையில் போய் கேட்டால் தான் இதெல்லாம் கிடைக்கும். சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இதெல்லாம் கிடைக்காது. சாமையெல்லாம் வாங்கி யாரும் செய்ய போகிறதும் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப ரேர். அதனால் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கிடைக்கக்குள்ள நம்ம பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி பசங்களுக்கு பெரியவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உண்டான அந்த சத்து கிடைக்கிற மாதிரி செய்யணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் திரும்ப திரும்ப பிஸ்கட்டினுடைய இதை வச்சு சொல்லின்னு இருக்கிறோம். துளசி வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். துளசின்றது சளி, இது இருமல், இதெல்லாம் நல்லது. சாதாரணமாகவே பசங்களை பறித்து சாப்பிட சொல்லுவாங்க. சாதாரணமாக இந்த சாமி இதுன்னு சொல்லிட்டு மாடம் வச்சுருப்பாங்க, அதில் வச்சுருப்பாங்க. சாதாரணமாக வீட்டுங்களில் பறித்து சாப்பிடுவாங்க, கழுவிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க பசங்களை. அது வந்து சளிக்கு நல்லது, இருமலுக்கு நல்லதுன்றதுனால பசங்களாம் சாதாரணமாக நிறைய இடத்துல இது முளைஞ்சிருக்கும், பறித்து சாப்பிடுவாங்க. அதை வந்து அந்த துளசின்னா அதை சாப்பிட்டா ஒரு காரமாக இருக்கும். சின்ன பசங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணும். அந்த மாதிரி பிஸ்கட் வடிவில் கொடுத்துட்டாக்கா ஈஸியாக சாப்பிட்ரும். அதனால் அது ஒரு ஃபுட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. துளசிலாம் வந்து சாதாரணமாக சாப்பிட முடியாது, பசங்க சாப்பிடாது, கண்டிப்பாக காரம் அடிக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. அதனால் இது ஒரு பிஸ்கட் வடிவில் கொடுக்குறாங்க, இதுவும் கொடுக்கலாம். கம்புலாம் நம்ம ரெகுலராக பார்க்குற ஐட்டம். இப்போ இப்போ இருக்குது நடைமுறையில் இருக்கிறது கம்புலாம். ஆனால் நம்ம அதிகமாக வாங்கி அதை யூஸ் பண்ணுறதில்ல. கம்பு மாவெல்லாம் கேழ்வரகு கூட வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. கம்பு மாவெல்லாம் யாரும் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல, செய்யறதில்ல. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் மறந்துடும் போல இருக்குது. அதனால் இதெல்லாம் இந்த வடிவில் வரக்குள்ள நீங்கள் பிஸ்கட் வடிவில் இந்த மாதிரி வேறு ஏதாவது இதில் ஆர்கானிக் முறையில் வரக்குள்ள இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பழக்கப்படுத்துங்க. பசங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. ஜங்க் ஃபுட்லேருந்து பசங்களை மீட்டு வெளியே எடுங்க. இந்த மாதிரி உணவை கொடுத்து பசங்களை பழக்கப்படுத்தி இந்த ஜங்க் ஃபுட்டு அதெல்லாம் வேணாப்பா, அதெல்லாம் சாப்பிடாத, அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லி பசங்களை ஒரு இதில் அதுலேருந்து விடுவிச்சு இந்த மாதிரி ஃபுட்டை கொடுங்க. பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல இதுவாக இருக்கும், தெம்பான உணவாக இருக்கும், ஆரோக்கியமான உணவு. பசங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது, பக்க விளைவு கிடையாது. அதனால் இந்த மாதிரி பிஸ்கட் கொடுங்க. வரகுன்றதும் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பசங்களுக்கெல்லாம் தெரியாது வரகுனா என்னன்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு தானிய வகை தான். அதுவும் இப்போலாம் வந்து நடைமுறையில் இல்லை. அதான் எங்கேயாவது தேவைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாட்டு மருந்து கடை அந்த மாதிரி கடையில் போய் வரகுன்னு சொல்லிட்டு கேட்டு நம்ம வாங்கினா தான் உண்டு தேவைக்காக. சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடையாது வரகுலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிஸ்கட் வடிவில் வருது, இந்த மாதிரி ஒரு ஃபுட்டாக வருதுனாக்கா கண்டிப்பாக வாங்கி கொடுத்து பசங்களுக்கு சாப்பிட வைங்க, சாப்பிட செய்யுங்க. இது வந்து இது பசங்களுக்கு ஒரு நல்ல உணவுன்றதுனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் நான். பசங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டை வாங்கி கொடுங்க, எங்கே கிடைச்சாலும் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இதெல்லாம் கிடைக்காது. இப்போ ஒரு பிஸ்கட் வாங்க போகிறோம்னா மில்க் பிஸ்கட் கொடுங்க, மேரி பிஸ்கட் கொடுங்க, குட் டே கொடுங்க, இதுதான் நம்ம பழமுறையில் வந்துன்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு நம்ம எங்கேயும் தேடி போய் வாங்குறதில்ல, கேட்கறதும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கிடைக்குள்ள நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து பசங்களுக்கு நல்ல தெம்பான உணவு, சத்தான உணவாக பார்க்குங்க. இந்த மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது கொள்வது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நிறைய ஸ்கூலுங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃப்ரூட்டு தானியம் இந்த மாதிரி எடுத்துன்னு வாங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்நாக்ஸுக்கு நிறைய ஸ்கூலில் அதை தனியாக வச்சு பசங்களை உட்கார வச்சு என்ன எடுத்துன்னு வந்துக்கிறான் இன்றைக்கி, இந்த பையன் இதை எடுத்துன்னு வந்துக்கிறான், எல்லாம் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பசங்களை இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் கொடுத்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்தாங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு இன்னும் பசங்களும் நல்லா ஆர்வமாக இருப்பாங்க. அங்கே இருக்கிற டீச்சரும் இதை பார்த்து பசங்க எல்லா பசங்க பார்த்து இந்த பையன் இந்த இதை எடுத்துன்னு வந்துக்கிறான் இன்னைக்கு, இதை மாதிரி எடுத்து வந்து சாப்பிடுங்க நல்லதுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மற்ற பசங்களுக்கும் புரிய வைப்பாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு பசங்களுக்கு இதை வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. பழக்கப்படுத்தி அந்த பசங்களுக்கு அந்த ஜங்க் ஃபுட்லேருந்து மீண்டெடுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம AtoZ for hope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.